இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: ஏழைகளுக்கு முன்னுரிமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 12 முதல் 14 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஆண்டவர் ஒரு மாற்று கலாச்சாரத்தை நாம் பழக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறார். திரும்ப விருந்தளிக்க இயலாதவருக்கு விருந்தளிப்பது கடவுளுக்கே விருந்து படைப்பது போன்றது. சமூகத்தில் கண்ணியமும் மதிப்பும் இழந்து நிற்பவர்களின் கண்ணியத்தை உயர்த்தி தொய்ந்து போன அவர்களை உற்சாகப்படுத்துவதே அதிமுக்கியமான இறைபணி. அன்பார்ந்தவர்களே, உறவுகளின் நெருக்கம் குறைந்து விரிசல் அதிகமாகிக் கொண்டிருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் இல்லை. பணக்கார உறவென்றால் தாங்கி பிடிக்கிறோம். அவர்களின் வீட்டில் ஒன்று என்றாலும் நாம் ஓடுகிறோம். ஆனால் ஏழைகள், எளியவர்கள் நமது உறவு என்று சொல்வதற்கே வெட்கப்படுகிறோம். அவர்களை ஒதுக்கி வைக்கிறோம். அப்படிதான் இந்த உலகம் நமக்கும் நம் சந்ததியினருக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர நமக்கு அழைப்பு விடுப்பதுதான் இன்றைய நற்செய்தியில் வரும் இயேசுவின் வார்த்தைகள். இயேசு எளியோரை, வறியோரை, ஏழைகளை வாழ்வில் முன்னேற்றுவதற்கு அழைப்பு விடுக்கின்றார். லூக்கா நற்செய்தியாளருக்கே உள்ள தனிப்பாணியில் இந்த செய்தி மையப்படுத்தப்படுகிறது. ஏன் ஏழைகள் மையப்படுத்தப்பட வேண்டும்? ஏன் அவர்களுக்கு உதவுவதில் நாம் அதிக அக்கறை கொள்ள வேண்டும்? ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய உதவி கைமாறு கருதாமல் செய்யப்பட வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டும். உதவி என்பது எதிர்பார்த்து செய்யப்படுவதாக இருக்கக்கூடாது. தேவையை கருத்தில் கொண்டு எதையும் எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவியாக இருக்க வேண்டும். அதனை நாம் ஏழைகளுக்கு செய்கிற போதுதான் பெற முடியும். எனவேதான் இயேசு இந்த அறிவுரையை நமக்கு தருகிறார். நமது வாழ்வில் ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கு முன்னுரிமை கொடுக்கிறோமா? அவர்களை முதன்மைப்படுத்துகிறோமா? அவர்களது வாழ்வில் ஒளியேற்ற முயற்சி எடுக்கிறோமா? ஏழைகளுக்கு உதவி செய்கிற போது கடவுளுக்கே கடன் கொடுக்கிறோம். அதனை நமது உள்ளத்தில் பதித்து நமது வாழ்வை அமைத்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
கைமாறு கருதாமல் கைவிடப்பட்டவர் விருந்திலே பங்கேற்க வாய்ப்பு வழங்குகின்றேனா? வாழ்விலே உணவு இல்லாமல் துன்பப்படுபவர்களுக்கு இயல்பாக உதவி செய்கிறேனா? எங்கு எனது பகிர்தல் செயல் தேவையோ அங்கு உள விருப்பத்துடன் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கைமாறு கருதாமல் கைவிடப்பட்டோருக்கு விருந்திலே பங்கேற்க வாய்ப்பு வழங்கவும், வாழ்விலே உணவில்லாமல் துன்பப்படுகிறவர்களுக்கு இயல்பாக உதவி செய்யவும், எங்கு எங்களது பகிர்தல் செயல் தேவையோ அங்கு உள விருப்பத்தோடு செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.